Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி என்று நாம் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நாம் செய்கிறதுனால மகா சிவராத்திரி என்று நாம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்ட முழு பலனும் நம்மை வந்து கிட்டும். அப்போ அன்றைய தினம் நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் பார்க்கலாம். மகா சிவராத்திரிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான விரதங்களில் ஒன்று, அது ஒன்று. அதனால அன்றைய தினம் முடிந்த அளவுக்கு நாம் மனம் ஒன்றிணைந்து இறைவனை நம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்போ எந்த மாதிரி விரதம் இருக்கலாம், முக்கியமாக என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இப்போ மகா சிவராத்திரிங்கிறது சிவனை நினைத்து அன்றைய தினம் முழுவதுமாக விரதம் இருந்து 4 ஜாமங்களிலும் சிவனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டு இறைவனின் அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள்னே சொல்லலாம். இந்த நாளில் மறந்தும் கூட ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது. அப்படி நம்ம செய்யறதுனால நாம் செய்த பூஜை எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்கு அன்னதானம் அளிப்பது, உணவு அளிப்பது, அது கூடவே கூடாது. உண்மையிலேயே சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம், ஒன்று உணவு, இன்னொன்று நல்ல தூக்கம். இந்த ரெண்டையுமே நம்ம விலக்கி சிவபெருமானுக்காக அன்றைய தினம் விரதம் இருந்து அவருடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது தான் மிக முக்கியமான ஒரு நோக்கம். அதுதான் செய்யணும். இப்போ உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால்தான் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போதுதான் நம்முடைய மனம் எல்லாமே இறை உணர்வு பெற்று நினைத்த காரியமே நடக்கிறதுக்கு சிவபெருமான் அருள் புரிவார். அதனால என்ன பண்றீங்கன்னா, அன்றைய தினம் முடிந்த அளவுக்கு விரதம் இருக்க பாருங்க. முடியாதவங்க விரதம் இருக்க வேண்டாம். முக்கியமாக குழந்தைகள், பெரியவங்க வந்து அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான். வயசானவங்கெல்லாம் மாத்திரை எடுத்துக்குவாங்க, சாப்பிடாம இருக்க முடியாது. ப்ரெஷர் உள்ளவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேணாம். இப்போ சிவபெருமான் வந்து அன்றைய தினம் சிவபெருமான் நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சிவபெருமான் வழிபாட்டில் குங்குமம் பயன்படுத்தக்கூடாது. சிவன்னாலே திருநீர் தான். எல்லா கோயிலையுமே திருநீர் கொடுக்கறது. அந்த திருநீரை நெற்றியில நம்ம அன்றைய தினம் அணிந்து அவருக்கு விருப்பமான அந்த வில்வ இலையை நம்ம வாங்கி அவருக்காக அர்ச்சனை செய்யும் பொழுதுதான் இருக்குது அவர் மனம் குளிரும். முக்கியமாக சிவனுக்கு துளசி இலைகளை அர்ப்பணிக்க கூடாது. அப்படி அர்ப்பணிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துளசியின் மனாஜாலன் ஜலந்தர் என்னும் அரக்கனை சிவபெருமான் வதைத்த காரணத்தால் சிவபெருமானை தன்னுடைய இலைகள் கொண்டு வழிபடக்கூடாது, துளசி சபித்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சங்கரரை வழிபடும் போது சங்கு ஊதக்கூடாது, தண்ணீரை பிரதிஷ்டை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடைந்த அரிசியை சிவபெருமானுக்கு ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அந்த அரிசிகள் நல்ல சுத்தமாக நல்ல தூய்மையானதாக இருக்க வேண்டும். சிவப்பு மலர்கள் கொண்டு சிவபெருமானை நாம் அர்ச்சனை செய்யக்கூடாது. சிவபெருமானுக்கு சிவப்பு மலர்களை அர்ப்பணிக்க கூடாது. இப்போ மகா சிவராத்திரி என்று நீங்க என்ன பண்றீங்கன்னா, அன்றைய தினம் மனதில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் சிவாய நம ஓம், சிவாய வசி ஓம், சிவ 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 ஓம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே இருங்க. சிவாய நம ஓம், சிவாய வசி ஓம், சிவ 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 ஓம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. ஓம் நம சிவாயன் மந்திரத்தை நீங்க மனதார நீங்க வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். அன்றைய தினம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி என்று சிவபுராணம் பாருங்க, கேளுங்க. இந்த மாதிரி அன்றைய தினம் வந்து நடராஜர் 10, பரமசிவன், இந்த மாதிரி சோஸ்திரம்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபோனில் கேட்டு அப்படியே காதால கேளுங்க. படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. சிவராத்திரி என்று பஞ்சாட்ச மந்திரம் உச்சரிக்கிறதுனால மற்ற நாட்களில் வழிபட்டதை விட 100 மடங்கு நமக்கு அதை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஒரு மாலை நேரத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பானது. நிச்சயமாக மகா சிவராத்திரி என்று என்ன வேலை இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஒரு அபிஷேக பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. அது தேன், பால், தயிர், நெய், என்ன முடியுமோ இதால் எந்த பொருளோ வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. எண்ணற்ற பலன்கள் வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் நிச்சயமாக இந்த விஷயங்களை செய்யுங்க. முக்கியமாக சிவராத்திரி அன்னைக்கு புகை பிடிப்பதோ, புகையிலை மெல்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம சேர்க்கவே கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வருது. சிவபெருமானை அனைத்திற்கும் முழு முதற் கடவுள்னா சிவபெருமான் தான், எல்லாமே பார்த்துக்கிற இருப்பார். அவரை அன்றைய தினம் நாம் வந்து இரவுல வந்து கண் விழிப்பது ரொம்ப சிறப்பானது. நான் கண் விழிச்சிட்டு இருக்கேன் நைட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு படம் பார்க்குறது, ஃபோனில் ஏதாவது படம் பார்க்குறது, லேப்டாப்பு பார்க்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அன்றைய தினம் மகா சிவராத்திரி இரவு என்ன பண்ணால் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு முறையாக உடல் மனம் எல்லாமே சிவனை நோக்கி தான் இருக்கணும். விரதம் இருந்து நம்ம இருக்கிறதுனால தான் அதன பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்து நீங்கள் சிவனை வந்து வழிபாடு செய்யுங்க. சிவலிங்கம் வீட்டில் இருந்துச்சுன்னா அன்றைய தினம் நிச்சயமாக ஏதாவது ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் சிவனுக்கு வந்து அபிஷேகம் நீங்கள் செய்ய வேண்டும். கட்டாயம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. சிவலிங்கம் இல்லாதவங்க வீட்டில் வந்து சாமி படம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்ல ஒரு மலர்களால், வாசம் நேர்ந்த மலர்களால் அலங்காரம் செஞ்சு சின்ன நெய்வேத்தியம் வைத்து, முக்கியமாக பசு நெய்யால் விளக்கேற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது அவ்வளவு கோடி கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. மகா சிவராத்திரி நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. வாழ்வில் ஒரு முறை வரக்கூடியது. அனைவருக்கும் நல்பலன்கள் கிடைக்கும். நன்றி.